Hi friends, welcome to my channel. Sixth old புக்கில் இருந்து மூணு டெஸ்ட்டு பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் சிக்ஸ்த் நியூ புக் ஃபஸ்ட் டேர்மில் டெஸ்ட் ஃபோருக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலின் ஆசிரியர்? ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என பாடியவர் யார்? Answer Kasi Anandan. Next question, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? Answer option C Manickam. Next question, பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல் வரும். சரியான விடை பார்த்தீங்கன்னா option D three four one two. Next question, Kanicharu நூலானது எத்தனை தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் எட்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்ங்கிற சொல் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும். தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் இடம்பெற்றிருக்கும். தமிழன்கிற சொல் அப்பர் தேவாரம். விடை பார்த்தீங்கன்னா option C two three one. Next question, தாவர இலைப்பெயர்களில் பொருந்தாதது எது? தாவர இலைப்பெயர்களில் பொருந்தாதது ஆப்ஷன் டி வரகு பொருந்தாதது. நெல் வரகு வந்து தாள் வகைகளில் வரும். ஆல், அரசு, மா, பலா, வாழை இதெல்லாம் இலை வகைகளில் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி, இது யாருடைய பாடல்? ஆன்சர் ஔவையார். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரவ பொருள்களை எவ்வளவுதான் நம்ம அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயுத எழுத்து ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் அரை மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. ஆன்சர் சுருங்கச் சொல்வது. பழமொழினாவே சுருங்கச் சொல்வது தான்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மழையை பற்றிய தகவல்களை விவரிக்கும் நூல்களில் தொடர்பில்லாத இணையை தேர்ந்தெடுக்கவும். தொடர்பில்லாதது கேட்டிருக்காங்க. பரிபாடல் திருக்குறள் வரும், முல்லைப்பாட்டு பரிபாடல் வரும், நற்றிணை பதிற்று பத்து இதில் வராது, கார் நாற்பது திருப்பாவை மழையை பற்றி சொல்லியிருப்பாங்க. பொருந்தாதது ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலைக்குரியவராக கருதப்படும் மன்னன் யார்? ஆன்சர் சோழ மன்னன். பாண்டிய மன்னன் வேப்பம்பூ, சேர மன்னன் பனம்பூ வரும், சோழ மன்னன் ஆத்திமலர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. தமிழின் முதல் காப்பியமாக கருதப்படுவது எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் வரும். தமிழில் முதல் காப்பியம்னா சிலப்பதிகாரம்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், காணி என்பது எதனை குறிக்கும் சொல்? ஆன்சர் நில அளவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன? ஆன்சர் புவியீர்ப்பு புலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் பகுதியில் இருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஐரோப்பா. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சிட்டுக்குருவி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் மார்ச் இருபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள், வாயுறை வாழ்த்து, நான்மறை, மேற்கூறிய அனைத்தும். Answer option D. Next question, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? ஆன்சர் அறிவுடைய மக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோழ மன்னன் எதனை போற்றுவதாக இளங்கோவடிகள் கூறுகிறார்? ஆன்சர் வெண்ணிலவு, கதிரவன், மாமலை இவை அனைத்தையும் போற்றுவதாக இளங்கோவடிகள் கூறுகிறார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கூறிய அனைத்தும், ஆப்ஷன் டி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் நெல்லை சு முத்து. ஔவையார் ஆத்திச்சூடியை இயற்றியிருப்பார். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி, நெல்லை சு முத்து அறிவியல் ஆத்திச்சூடி இயற்றியிருப்பார். விடை ஆப்ஷன் சி. எதிர்ச்சொற்களை பொருத்துக. அணுகு, விலகு. ஐயம், ஐயம்னா தெளிவு வரும். ஊக்கம், சோர்வு. உண்மை, உண்மைனா பொய் வரும். விடை பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் டூ த்ரீ. சரியான விடை ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆன்சர் இல்லாது இயங்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோபோ என்னும் சொல்லை பயன்படுத்திய ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ரோபோ என்ற சொல்லை பயன்படுத்தியவர் காரல் கபக். இவர் செக் நாட்டை சார்ந்தவர். இவர் ஒரு நாடகம் ஒன்றை எழுதியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அதில் தான் முதல் முதலாக ரோபோங்கிற சொல்லை பயன்படுத்தியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் இறுதியில் டேஸ் தனித்து வருவதில்லை. ஆன்சர் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது ப்ரீவியஸ் கொஸ்டின். விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. ஆன்சர் பயனற்ற செயல். இது ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பசுமரத்து ஆணி போல உவமையின் பொருளை தேர்க. விடை எளிதில் மனதில் பதிதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாள் என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஆன்சர் வாழ்க்கை. தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல அல், கை, வை, ஊல முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரை வரிசைப்படுத்துக. பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வௌவால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம்.
சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான் வரும். ஃபஸ்ட்டு உயிரெழுத்து வகையில் பார்க்கணும். அதில் ஆசிரியர், ஓணான், அதுக்கடுத்து காக்கா, கீக்கி அந்த வரிசையில் பார்க்கணும். அதில்
கிளி, தேனீ,
தையல், பழம், பூனை, மனிதன், மாணவன், மான், வௌவால்.
இந்த மாதிரி வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு உயிரெழுத்தில், அடுத்து மெய்யெழுத்து வகையில், அடுத்து உயிர்மெய் வகையில் வரிசைப்படுத்தணும். இந்த மாதிரி கொஸ்டின்களை அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிதல். திருவள்ளுவர். ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா காலம் கிமு முப்பத்தி ஒன்று, இது சரி. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள், இதுவும் சரிதான். குறள் வெண்பா, குறள் வெண்பாவால் ஆனது, இதுவும் சரிதான். மேற்கணக்கு நூல், இது தவறு. இது பதினெண் கீழ்கணக்கு நூலால் ஆனது. பொருந்தாத விடை ஆப்ஷன் டி. உங்களுக்கான கேள்வி, இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பறவைகள் பற்றிய படிப்பானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அடுத்த கொஸ்டின், கிழவனும் கடலும் என்ற புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், லிலியன் வாட்சன் எழுதிய நூலின் பெயர் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமன் விளைவு எந்த ஆண்டு எந்த தினம் வெளியிடப்பட்டது? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு சிக்ஸ்த்து நியூ புக் செகண்ட் டேர்மில் வந்து டெஸ்ட் இருக்கும், படிச்சுட்டு வந்துருங்க. Thanks for வாட்சிங்.